Guruji சொல்லுங்களேன், இந்த விளையாட்டை தெரிஞ்சுக்க மொத மொத என்ன கத்துக்க வேண்டியிருக்கும்?
முதல்ல நாம முதல்ல நாம
முத முதல்ல நாம நம்ம குறிக்கோளை சாதிக்கிறதுக்காக லட்சியத்தை தேட வேண்டியிருக்கும்.
ஆ நாம லட்சியத்தை தேட வேண்டியிருக்கும்.
நம்ம லட்சியத்தை தேட வேண்டியிருக்கும். லட்சியத்தை லட்சியத்தை தேடணும்.
லட்சியத்தை தேடணும், லட்சியத்தை தேடணும், லட்சியம்.
<laughs> லட்சியம்.
பண்டித ராமகிருஷ்ணா, அதான் இலக்கு. இந்த பந்து அந்த ஓட்டைக்குள்ள போயிடுச்சுன்னா நம்ம எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு கிடைச்சிரும்.
ஆ
ஆ
மணி, எனக்கு என்னமோ இங்க சரியா படல. நம்ம எவ்வளவு சீக்கிரம் போறோமோ அவ்வளவு நல்லது.
நீங்க என்ன குசு குசுன்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க?
அது நாங்க இந்த விளையாட்டை சொல்லிக் கொடுக்க உங்களுக்கு ஒரு நல்ல வழியை தேடிக்கிட்டு இருந்தோம்.
வழி கிடைச்சிடுச்சு.
வழி கிடைச்சிருச்சு. அங்க பாருங்க,
அங்க பாருங்க, அதோ அங்க. ஆ
அந்த செவுத்து மேல வரைஞ்சிருக்கிறது தெரியுதா? அதுதான் உங்களோட லட்சியம்.
ஆ இந்த பந்தை அதுக்குள்ளதான் நீங்க போட போறீங்க.
அதையே உத்து பாருங்க. உங்க பார்வையால நீங்க அதை ரொம்ப துல்லியமா குறி வச்சாகணும்.
நீங்க வேற எங்கேயும் பார்க்கவே கூடாது.
ஆ அதையே பார்க்க பார்க்க உங்களோட கவனம் பயங்கரமா அதிகரிக்கும். அப்போ உங்களோட கண்ணுக்கு அதை சரியா குறி வச்சு அந்த பந்தை எப்படி எரியணும்னு மட்டும்தான் தோணும்.
ஆ ஓ ஆ
ஆ அப்போ உங்க கவனம் எவ்வளவு தெளிவா இருக்கும்னா குறிய தவிர உங்களுக்கு வேற எதுவும் தெரியாது. அதே மாதிரி உங்க பக்கத்துல நிக்கிற நானும் கண்ணுக்கு தெரிய மாட்டேன், கண்ணுக்கு தெரிய மாட்டேன். உங்க குறியும் அந்த பந்து மட்டும்தான் தெரியும், வேற யாரும் தெரிய மாட்டாங்க.
கண்ணுக்கு தெரிய மாட்டேங்கிறாரு அப்படின்னா என்னோட ஞானமும் கவனமும் அதிகமாயிட்டு இருக்கு.
ஆ இப்போ நீங்க இந்த பந்தை கையில புடிங்க. அப்புறம் அந்த இலக்கையே பாருங்க. நீங்க கவனமா பார்க்கணும். அதுக்கப்புறம் நானும் உங்க கண்ணுக்கு தெரிய மாட்டேன். நல்லா பாருங்க, கவனமா பாருங்க.
ரெண்டு பேருமே கண்ணுக்கு தெரியல. அப்பனா நான் அந்த விளையாட்டை நல்லா கத்துக்கிட்டேன்னு அர்த்தம்.
நம்ம தப்பிச்சிட்டு.